மதுரை கப்பலூரில் சுதந்திர போராட்ட வீரர் வ.உ. சிதம்பரனாரின் பிரம்மாண்டமான 140 அடி உயர முழு உருவச் சிலை அமையவுள்ளது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழா வரும் பிப்ரவரி 22-ஆம் தேதி நடைபெறுகிறது. இதுகுறித்து மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய புதிய நீதிக்கட்சி தலைவர் ஏ.சி. சண்முகம், இந்தச் சிலையை இந்திய குடியரசு துணைத் தலைவர் சி.பி. இராதாகிருஷ்ணன் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்க உள்ளதாக தெரிவித்தார். கப்பலூர் PTR கல்லூரி வழங்கிய 2.5 ஏக்கர் பரப்பளவில் இந்த சிலை அமையவுள்ளது. சிலையில் முகம் வரை சென்று பார்க்க 2 மின்தூக்கிகள், நூலகம் மற்றும் பூங்காக்கள் அமையவுள்ளன. சுமார் 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எந்தவித அரசியல் சார்புமின்றி இந்த பணிகள் நடைபெறவுள்ளன. அடுத்த 15 மாதங்களுக்குள் பணிகளை முடித்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்த சிலையை திறந்து வைப்பார் என ஏ.சி. சண்முகம் தெரிவித்தார். பிப்ரவரி 22-ஆம் தேதி நடைபெறும் விழாவில் திரைப்பிரபலங்கள் பலரும் பங்கேற்க உள்ளனர்.
பிரிட்டிஷ்காரனுக்கு சமமாக பேசக்கூடிய வல்லமை படைத்தவராகவும் தெய்வ குணமும் அதே போல தேசபக்தியும் கொண்ட ஆற்றல் மிக்க ஒரு தலைவர் வடநாட்டிலே பிறந்திருந்தால் அவர் மிக உயர்ந்த புகழை பெற்றிருப்பார்கள். இப்பொழுதும் நாங்கள் எங்களால் முடிந்ததை போடியிலே வெண்கல சிலையை வ.உ.சிக்கு திறந்து வைத்தோம். அதே போல் சின்னாளப்பட்டியிலே வ.உ.சி ஐயா அவர்களுக்கு வெண்கல சிலை வைத்தோம். அதே போல் திண்டுக்கல்லிலே வெண்கல சிலையை வைத்தோம். கடைசியாக 3 மாதத்திற்கு முன்பு கூட ராஜபாளையத்திலே 11 அடி வெண்கல சிலையை அமைத்தோம். இப்பொழுது உலகத்திலே உயரமான ஒரு சிலையை ஐயா வ.உ.சி அவர்களுக்கு வைக்க முடிவெடுத்திருக்கிறோம். அதுவும் மதுரை தலைநகரமாக இருக்கின்ற, தூங்கா நகரமாக இருக்கின்ற மதுரை மண்ணிலே வைக்க இருக்கின்றோம். அதற்கு நிலம் 2.5 ஏக்கர் நம்முடைய PTR கல்லூரியினுடைய தலைவர் தனவேல் அவர்கள் இலவசமாக கொடுக்கிறார்கள். அது தேசிய நெடுஞ்சாலையிலே சோகோ பக்கத்திலே அது முறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் பத்திரம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இதைவிட இன்னும் பெரிய இடமாக கிடைத்தால் இன்னும் பெரிய அளவிலே இது செய்யலாம் என்ற ஒரு எண்ணம் கூட எங்களுக்கு இருக்கிறது. முழுக்க முழுக்க இந்த அமைப்பு, இந்த சிலை, இந்த நிகழ்வுகள் ஏசிஎஸ் அறக்கட்டளையின் சார்பில் இதை நடத்த இருக்கின்றோம். இதிலே கிட்டத்தட்ட 9 கோடியிலிருந்து 10 கோடி ரூபாய் இதற்கு செலவாகும் என்று திட்டமிடப்பட்டிருக்கிறது. இன்னும்.